இந்த திருமணத்தை நடத்தி வைத்து கழக மூத்த முன்னோடிகளுக்கு பொற்கிளி வழங்கி இங்கு வந்து இறுதியாக சிறப்புரையாற்ற இருக்கின்ற கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் எங்களுக்கு பெரும் மரியாதைக்குரிய அண்ணன் ஆர் எஸ் பாரதி அவர்களே, தஞ்சை மாவட்ட கழக செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான அன்பிற்கினிய சகோதரர் சந்திரசேகரன் அவர்களே, திருச்சி மாவட்ட மத்திய மாவட்ட கழக செயலாளர் வைரமணி அவர்களே, திருச்சி வணக்கத்துக்குரிய மேயர் அவர்களே, வருகின்றிருக்கின்ற நம்முடைய கொறடா செழியன் அவர்களே, மற்றும் ராமலிங்கம் சொல்லிட்டேன், முதலே சொல்லிட்டேன்டா, அவங்க பகையெல்லாம் ஆகாதுடா. ஆமாங்க, ஏங்க யார் பகை இருந்தாலும் இந்த மூத்தவங்க பகை இருக்கக்கூடாது. எனவே இந்த திருமண விழாவில் நானும் பங்கேற்க எனக்கு ஒரு வாய்ப்பினை ஏற்படுத்தியிருந்தது அனைவருக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நீண்ட காலம் முன்பு மரியாதைக்குரிய அண்ணன் கோசிமானி அவர்களே அவர்கள் பேச நான் நிறைய கேட்டிருக்கிறேன். தலைவர் கலைஞர் வந்தால் பத்மநாபன் அவருடைய அந்த பிரஸில் தான் வந்து பேசி கொண்டிருப்பார்கள் என்று நீண்ட கதைகளெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். மிசாவிலே அவர் ஓராண்டு காலம் இருந்த கதையும் அப்போது கோசிமணி அவர்கள் எங்களிடம் நிறைய சொல்லியிருக்கிறார்கள். இன்றைக்கு அண்ணா தமிழ் அவர்களை பற்றி நான் ஒன்று சொல்ல வேண்டும். தனக்கென்று ஒரு முடிவெடுத்து அந்த முடிவு பிரகாரம் அவர் நடக்க வேண்டும் என்று வா தம்பி வா தம்பி திருமணத்திற்கு வருகின்றிருக்கின்ற போக்குவரத்துறை அமைச்சர், மாவட்ட கழகத்தின் செயலாளர் சிவசங்கர் உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம். தனக்கென்று ஒரு முடிவெடுத்து அந்த முடிவை செயல்படுத்தலாம் என்று என்கிற போது எங்களை போன்று இருக்கிறவர்கள் தலைமையிலிருந்து இல்லை இல்லை நீ இப்படி போகக்கூடாது, இப்படி தான் போகணும்னு சொன்னால் உடனே மாற்றி தலைமை என்ன சொல்கிறதோ அப்படியே கேட்கக்கூடிய ஒரு அருமையான நம்முடைய தமிழ். நிச்சயமாக அவர் தான் இந்த ஊருக்கு மேயர் ஆகிருக்கணும் மேயர் ஆகிருக்கணும். நாங்கள் தான் அதை வந்து காங்கிரஸுக்கு ஏதாவது ஒன்று கொடுக்கணும்னா கும்பகோணத்தை கொடுக்கலாமான்னு ஒரு கேட்டாங்க. நான் யோசனை பண்ணாமல் கும்பகோணம் காங்கிரஸ்னு தோழமை கட்சின்னு கொடுத்துட்டோம். அதனால் துணை மேயராக இருக்கார். துணை மேயராக இருந்தாலும் எங்களுக்கு மேயர் தமிழ் தான். எனவே எங்களுக்கு மேயர் தமிழ் தான். அவருடைய இல்லத்தில் வந்து நாங்கள் கலந்து கொண்டு இந்த இந்த விழாவிலே பங்கேற்பது நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நான் எனக்கு சொன்ன திருச்சியில் இருபத்தி மூணு கல்யாணம் இருக்குது எனக்கு. நான் அண்ணன் கல்யாணத்தின்ட்ட காமிச்சேன். நான் முத நாள் நேற்று ராத்திரியே வந்துட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னேன். இல்லை இல்லை பாரதி வராரு, நீங்கள் வாங்க அப்படின்னு சொன்னாங்க.
எனவே இந்த திருமண விழாவில் பங்கேற்பதை ஒரு நீண்ட கழகத்தில் ஆரம்ப காலத்தில் இருந்த ஒரு குடும்பம், ரெண்டு குடும்பங்கள் இணைந்திருக்கிறது. அதிலே பங்கேற்பதில் எங்களுக்கு மகிழ்ச்சி. மணமக்கள் வாழ்க, மணமக்கள் வாழ்க, மணமக்கள் வாழ்க, எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ்க என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி.
ஆ வாங்கிட்டாங்க.